Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்தியாவில் தற்சமயம் அதிக மக்கள் பான் அட்டையை பயன்படுத்துகின்றனர். வங்கி சார்ந்த சில முக்கிய இடங்களில் இதன் பயன்பாடுகள் அதிகமாக உள்ளது. இப்போது பதினோரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பான் அட்டைகள் செயலிழந்தது என மாநிலங்களவைக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார் நிதியமைச்சர் சந்தோஷ்குமார். போலி விவரங்கள் மற்றும் போலி அடையாளங்களை கொடுத்து சிலர் பான் அட்டையை பெற்றுள்ளனர். நபர் ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் அட்டைகளை வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது பொது விதியாகும். அவ்வாறு வைத்திருந்தால் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்க வருமான வரித்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று இருநூத்தி எழுபத்தி இரண்டு பிரிவு பி வழிவகை செய்கிறது. ஒரு நபரிடம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகள் இருந்தால் அதனை உடனடியாக சரண்டர் செய்ய வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. உங்கள் பான் அட்டை பயன்பாட்டில் உள்ளதா அல்லது ரத்து செய்யப்பட்டுள்ளதா என்பதை பின்வரும் முறையில் தெரிந்து கொள்ளலாம். W W W dot income tax India e filing dot G O V dot in என்ற அரசின் இணையதள பக்கத்தில் இதனை அறிந்து கொள்ளலாம். முதல் பக்கத்தில் உங்களின் குடும்ப பெயர், பெயர், பிறந்த நாள், மொபைல் எண் ஆகிய தகவல்களை அளிக்கவும். தகவல்களை அளித்தவுடன் சப்மிட் செய்தால் ஓ டி பி எண் உங்கள் மொபைலுக்கு அனுப்பப்படும். தற்போது ஓ டி பி எண்ணை உள்ளீடு செய்யவும். தற்போது ஒரு புதிய பக்கம் திறக்கப்படும். அதில் உங்களுடைய பான் எண், அதிகார எல்லை மற்றும் செயல்பாட்டில் உள்ளதா இல்லையா என்ற தகவல்கள் இடம்பெற்றிருக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.